அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே.
கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு அம்மா தான். எனக்கு அம்மா இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை.
Roja Tamil T V viewers, இன்னைக்கு நாம எல்லாரும் ஒரு புது இடத்தை பார்க்க போறோம். இந்த புது இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதகம்பட்டி, தருமபுரிக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்ல இந்த இடம் இருக்கு. இங்க வந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சிம்ம பீடம் அப்படிங்கிற ஒரு பீடம் இருக்கு. அங்க வந்து ஒரு அம்மா மேல அங்காள பரமேஸ்வரி அம்மா வந்து அருள் வாக்கு சொல்றாங்க. அதை கேட்கறதுக்கு தினம் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் வந்து போயிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்காக தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். ஸ்ரீ அங்காளம்மன் சிம்ம பீடத்துல சரஸ்வதி அம்மாள் அவர்கள் அருள் வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அருள் வாக்கை நம்ம போய் எப்படி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்போம் வாங்க. அங்காளம்மன் சிம்ம பீடத்துல முப்பத்தஞ்சு வருஷமா சரஸ்வதி அம்மா வந்து அருள் வாக்கு சொல்லிட்டு இருக்காங்களா. அவங்க அருள் வாக்கா கேட்டு பல பேர் பயனடைஞ்சதா நம்ம கேள்விப்பட்டோம். அந்த அருள் வாக்கு சொல்ற சரஸ்வதி அம்மாளை போய் பார்ப்போம் வாங்க.
அங்காளம்மன் இங்கே இருக்கிறாங்க, பைரவர் இங்கே இருக்கிறாங்கன்னு நாங்கள் யாருக்கும் சொல்லி வர வைக்க தெரியல, வர வைக்க முடியல. அது மாதிரி உங்களுடைய ஆதரவும் சிம்மபீடத்துக்கு என்னன்னைக்கும் வேணும்னு கேட்டுக்கிறோம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது ஒருத்தர்கிட்ட நிறைய பொருள் கொடுத்துட்டாங்க. பொருள் கொடுத்ததுக்கு எந்த விதமான ஆதாரங்கள் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ எப்படி இந்த பொருள் வர்றது அப்படின்ட்டு வந்து அம்மாட்ட கேட்டாங்க. அம்மா வந்து இவங்கக்கிட்ட வாங்கினவங்க பொருள் இல்லைன்னு சொன்னால் இவங்களுக்கு வாக்கில் வந்து அவங்கக்கிட்டேயே இப்போ காசு எதுவும் இல்லை, நீ இப்போ அவசரப்படாதேன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் காசு வச்சுக்கிட்டு அவங்க ஏமாற்றணும், கொடுக்க மாட்டேன், இவங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு ஏமாற்றணும்னு நினச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து அந்த பொருளை வாங்குறதுக்கு அவங்களுக்கும் இவங்க வந்து இவங்க பேருக்கு அவங்க வசியமாகணும் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை எழுதுவோம். அப்போ வந்து அந்த வாங்கினவங்களுக்கு இவங்க மேலே எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்கக்கிட்ட வாங்கிட்டோம், இதை கொடுத்துடணும், இதை கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணங்களை அம்மா உருவாக்குவாங்க. அந்த உருவாக்குனாங்கன்னா அதுபடி அவங்க பணத்தை கொண்டு வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. என் அம்மா மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளுக்கு நான் பக்கபலமாக நின்று நிறைவேற்றி கொடுப்பேன் அப்பா. ராஜராஜேஸ்வரியாக நான் கால் போட்டு அமர்ந்து மக்களுக்கு வளம் கொடுப்பேன், செல்வம் கொடுப்பேன், எல்லாம் கொடுப்பேன் அப்பா. மந்திரம் இந்த தகட்டில் எழுதியிருக்கிறாங்க. இந்த மந்திரம் எதுக்காகனாக்கா, ஒரு கணவன் மனைவி வந்து மன வேறுபாட்டால் பிரிஞ்சிருக்காங்க. பிரிஞ்சிருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வந்து இது பிரிவினை இருக்கக்கூடாது, நம்ம ஒற்றுமையாக ஒரு இடத்துல இருக்கணுங்கிற தாட்ஸ் இருக்குது. அப்போ அதுக்காக வந்து அவங்க அம்மாட்ட கேட்டாங்க, நம்ம பிரிஞ்சு போயிடலாமா, டைவர்ஸ் வாங்கி போயிடலாமா, இல்லை மறுபடியும் இந்த வாழ்க்கை நமக்கு அமையுமான்னு கேட்டாங்க. அம்மா வந்து அம்மா கணிச்சு கொடுத்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை அவங்களுக்கு. அதனால என்னுடைய கணிப்பு என்னைக்கும் பொய்யாகாது. இது இடையில வந்து நீங்க மனிதர்களா தேடிக்கொள்ளக்கூடிய துன்பங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காமையும் நீங்களா தேடிக்கிறது. அதனால வந்து இந்த வாழ்க்கை வீணா போகாது. அதனால இதுக்கான வசிய மந்திரங்கள் எழுதி ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் வசியமாகணும் அப்படின்ற மந்திரத்தை எழுதி அந்த ஓமகுண்டத்துல வேள்வி நடத்துகிற இதுல நெருப்புல போட சொல்லியிருக்காங்க. அதுபடி எழுதியிருக்கோம், அது போடுவோம். அது போட்டாக்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நேர்மறையான எண்ணங்கள் வரும். சரி, நம்ம சண்டை போட்டுக்கிட்டோம், ஏதோ போச்சு, இப்போ நம்ம போய் பொழைக்கலான்னு இந்த பொண்ணுக்கும் இருக்கும், அவருக்கும் சரி நம்ம சண்டை போட்ட தப்பு, இந்த பொண்ணை கூப்பிட்டுக்கலான்னு அவருக்கும் அந்த எண்ணங்கள் வரும். அப்போ தன்னை போல அவங்க போய் சேர்ந்துக்குவாங்க. இது வந்து பஞ்சாயத்து பேசி கோர்ட்டுக்கு போய் அப்படியெல்லாம் தேவையே கிடையாது. ஏதோ ஒன்று எழுதி போட்டுட்டா அம்மா வந்து அவங்க சக்தியினால அதை நடத்துகிறாங்க, அவங்களுடைய அருளால.
இந்த பைரவர் பீடம் வந்து எப்படிமா உருவாச்சு?
இந்த இடத்துல ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மயான கொள்ளை திருவிழா நடத்துவோம். அப்படி திருவிழா நடத்தும் பொழுது அம்மனுடைய அருள் வாக்குல இந்த இடம் தேடி ஒரு பைரவர் ஒரு நாய் உருவுல உங்களுக்கு வரும், அந்த நாய் எடுத்து நீங்க பாதுகாத்து வளர்த்துட்டு வாங்கன்ட்டு எங்களுக்கு உத்தரவாச்சு. அதுபடியா அடுத்த நாள் காலையிலேயே ஒரு கண்ணு கூட திறக்காத ஒரு நாய்க்குட்டி வாசல்ல இருந்தது. சரி, அம்மன் சொன்னது இந்த நாய் தானே எடுத்து நாங்கள் வளர்த்துட்டு வந்தோம். ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் சாதாரணமா நாய்ங்களை போல அது ஓடி விளையாடிக்கிட்டு எங்களோட விளையாடி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருந்தது. அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சாப்பாடு தண்ணி எதுவுமே எடுக்காம இருந்தது. அப்புறமா ஒரு தவத்துல இருக்கிற மாதிரி காலெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு எப்ப பாரு கண்மூடி படுத்துட்டு இருக்கோம். ஒரு தண்ணி கூட பிடிக்காது. நாங்கள் ஐயோ இப்படி பட்னி கிடக்குதுன்னு கொஞ்சம் பால் ஏதாவது பக்கத்துல வச்சா எங்களை கடிக்கிறதுக்கு வரும். அப்புறம் நாங்கள் திட்டிட்டு, நீ எப்படியோ பட்னி கிடந்துட்டு போ, எங்களுக்கு என்னன்னு திட்டிட்டு அந்த பாலை நான் தூரம் எடுத்துருவேன். அப்படியே ஒரு நாலு அஞ்சு வருஷம் அப்படியே இருந்தது, சோறு தண்ணி இல்லாமல். அப்புறம் கடைசியாக அது உயிர் விடுற நேரம் வந்தது. அப்போ மறுபடியும் அம் அம் அங்காளம்மனுடைய அருள் வாக்குல வந்து இது சாதாரண நாய் இல்லை, இது வந்து ஒரு சித்தர் வந்து ஒரு சாபத்தினால நாய் உருவா இங்க பூமிக்கு வந்தது, இந்த இடத்துல வந்து அவருக்கு சாப நிவர்த்தி அடையணும்னு சொல்லி விதிச்சிருந்தது, அதனால தான் உங்களை அது பாதுகாக்க சொன்னேன் அப்படின்ட்டு. இந்த வேப்ப மரம் என்னுடைய மரம், என்னுடைய மரத்துக்கு அடியில அதுக்கு வந்து விபூதி சந்தனம் பூவு எல்லாமே போட்டு பன்னீர் எல்லாம் போட்டு அதுக்கு ஒன்பது வகை அபிஷேகம் பண்ணி அதை வந்து அடக்கம் பண்ண சொன்னது. அப்புறம் அந்த அருள்வாக்கு உத்தரவுப்படி இந்த இடத்துல நாங்கள் வடக்கு பார்த்து அடக்கம் பண்ணோம். அப்போ அடக்கம் பண்ணும் பொழுது திரும்ப அங்காளம்மன் அருள்வாக்குல பிற்காலத்துல இந்த இடத்துல பைரவர் வந்து உட்காருவாரு அப்படின்ட்டு வந்தது. சரி, என்னைக்கோ எப்பவோ நடக்கும்னு இருந்தோம். ஆனா இவ்வளோ சீக்கிரம் வந்து இவர் உட்காருவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரெண்டாவது, இந்த பைரவர் வந்து அறுபத்தி நாலு பைரவருடைய ரூபத்துல இது வந்து தனியா ஒரு தனிப்பட்ட முறையில இது அம்மாவுடைய அருள்வாக்குல வந்தபடி நாங்க செலவழிச்சிருக்கோம். அம்மா வந்து அருள்வாக்குல என்ன சொன்னாங்கன்னா, ஜனங்களுக்கு வந்து கையில காசு இருந்தா தான் எங்களை கூட அவங்க நாடி வர முடியும், எங்களை பூஜிக்க முடியும். அதனால இந்த கலியுகத்துல வந்து பொருள்னாலதான் எல்லா விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் மனிதர்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா என்னை நம்பி வர மக்களுக்கு நான் பொருள் கொடுக்கணும். அதனால இவரை வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவராக எல்லா இடத்துல இருந்தும் சொர்ணத்தை ஆக்கர்ஷணம் பண்ணி மக்களுக்கு கொடுக்குற மாதிரி, கையில வந்து அந்த பொன் குடம் வச்சிட்டு இருக்கிற மாதிரி, அந்த குடத்துல இருந்து செல்வம் நமக்கு வர மாதிரி, இந்த ஆயுதங்கள் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. பைரவருடைய ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. ஏதோ சாந்த நிலைமையில தாமரைப்பூ மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி வடிவமைக்க சொன்னாங்க, வாகனம் எதுவும் வைக்காம. அதனால இப்ப சொர்ணாகர்ஷ்ண பைரவரா இவருக்கு வந்து அஷ்டமியில, தேய்பிர அஷ்டமியில வேள்வி பண்ணி பூஜை பண்றோம். அந்த பூஜையில கலந்துக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு படியாவது நாங்கள் மேலே வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் எங்களுக்கு கொடுக்குறாங்க. எங்களுக்கும் வந்து இவர் உட்கார்ந்ததுக்கு பிறகு அங்காளம்மா வந்து நல்ல பல வழிகளை காட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அம்மாவுடைய பெருமைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதுவே ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். இவர் வந்து உட்கார்ந்தப்புறம் நாங்கள் இவ்வளோ நாள் வந்து அம்மா என்ன வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி எங்களுக்கு வழியே தெரியாமல் இருந்தது. ஆனால் இவர் வந்து உட்கார்ந்தப்புறம் டக்குன்னு நீங்கள் வந்து இங்கே வந்து சேர்ந்தீங்க. அது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இந்த நேரம் நானும் தேவியும் உயிர்களில் இந்த உலகத்தில் இருக்கின்ற எண்பத்தி நாலு லட்சம் ஜீவன்களுக்கு படியளக்கக்கூடிய நேரம் அப்பா. இந்த நேரத்தில் எங்களை அழைத்து உங்கள் துன்பங்களை சுமத்தாதீர்கள். நாங்கள் புறப்படுவோம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்க இது எத்தனை வருஷமா அம்மா சொல்லிட்டு இருக்கீங்க?
இது இப்போ முப்பத்தி ரெண்டு வருடங்களாக அம்மாவுடைய சேவையில் நான் இருந்துட்டு இருக்கேன்.
ஓ, அம்மாவுடைய அங்காள பரமேஸ்வரி சிம்ம பீட அருள்வாக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமா இருக்கு.
முப்பத்தி ரெண்டு வருஷம்.
அப்போ உங்களுக்கு என்னம்மா வயசு?
அப்போ எனக்கு ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு.
ஆ, அப்போ இப்போ எழுபத்தஞ்சுக்கு மேல இருக்குமே.
ஆமாம் ஆமாங்க
எழுபத்தஞ்சு வயசுலேயே முப்பத்தஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க, பரவாயில்லம்மா.
சொல்லி.
இந்த அருள்வாக்கு உங்களுக்கு எப்படிம்மா வந்தது?
அருள்வாக்குங்கிறது என்னுடைய தாய் தந்தைக்கு குழந்தைங்க இல்லை. அவங்க வந்து அந்த காலத்திலேயே அங்காளம்மனுடைய அருள்வாக்கு நடக்கிற இடம் தேடி போய் எங்க அம்மா அருள்வாக்கு கேட்டிருக்காங்க. இப்ப கேட்கும் பொழுது உங்களுக்கு வந்து நாலு பசங்க ரெண்டு பெண் குழந்தைகள் நான் கொடுப்பேன். அதுல வந்து ஒரு பெண் குழந்தை வந்து அவளுடைய கர்மாக்கள் முடியிற வரைக்கும் குடும்பத்துல வச்சிருப்பேன். அதுக்கு மேலே என்னுடைய சேவைக்கு நான் எடுத்துக்குவேன். இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டா நான் குழந்தை பாக்கியம் தரேன்ட்டு வாக்கு வந்திருக்கு. எங்க அம்மா எப்படியோ ஒண்ணு ஒரு குழந்தை கிடைச்சா போதும்னு அதுக்கு ஒத்துக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி ரெண்டு பசங்க பிறந்தாங்க. அதுக்கப்புறம் நான் பிறந்தேன். அதுக்கப்புறம் ஒரு தங்கச்சி ரெண்டு தம்பிங்க அப்படி பிறந்தாங்க. அது மாதிரி எனக்கு வந்து பதினாலு வயசுலயே திருமணம் ஆனது. திருமணம் ஆன போதெல்லாம் எனக்கு ஒரு சாமி மேலே ஏதோ ஒரு பக்தி இருக்கும், ஆனால் அதை பற்றி எதுவுமே தெரியாது. அப்புறம் அது அப்படியே வளர்ந்துட்டே வந்தது. கோயிலுக்கு போவோம் வருவோம் அப்படி இருந்தது. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் எங்களுடைய குலதெய்வம் அங்காளம்மன், அங்காளம்மனுக்கு இப்போ ஒரு நாற்பது வருஷமாக பூஜை செய்யாமல் இருந்து அப்பதான் அந்த பூஜை எடுத்து செய்தாங்க. அப்படி செய்த பொழுது என் மேல வந்து அம்மாவுடைய அருள் வந்து ஒரு ஒளி வடிவமாக வந்து என்னுடைய கண்ணுக்கு ஒரே ஒரு வினாடி தெரிஞ்சு மறைஞ்சது. அந்த நேரத்துல என் மேல அம்மாவுடைய அருள் வந்தது. அம்மாவுடைய அருள் வந்து நான் என்னுடைய சேவைக்காக நான் எடுத்துக்கிட்டேன். அதனால வந்து படிப்படியா அருள் வாக்குக்கு போவேன், அதுக்கு மேல ஆலயம் அமைப்பேன், எல்லாமே நடக்கும். குடும்பத்துல வந்து இவங்க எல்லாத்துக்கும் ஒரு தாயா மட்டும்தான் இருப்பாங்க, அதெல்லாம் நடக்கும் அப்படின்னுட்டு உத்தரவானது. அதுபடியா எல்லாமே படிப்படியாவே நடந்துட்டு இருந்தது. எனக்கு என்னுடைய கணவர் போட்ட மாங்கல்யம் கூட என் கழுத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டு கொண்டு போய் மலையனூர்ல கொண்டு போய் உண்டியல்ல போட்டோம். இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து அம்மனுடைய மாங்கல்யம் தான் நான் போட்டிருக்கேன்.
ம்.
அதனால அப்ப இருந்து இந்த அருள்வாக்கு நடக்குது. குடும்பத்துல வந்து நான் என்னுடைய குழந்தைகளையோ கணவரையோ அவ்வளோ இதாக நான் கவனிக்க மாட்டேன். எந்த நேரமும் அம்மாவுடைய சேவையிலே ஈடுபட்டுட்டு இருந்தேன். எங்கெங்க கூப்பிடுறாங்களோ அங்கெல்லாம் போவேன். என்னுடைய குடும்பத்துல என்னுடைய குழந்தைகள் யாருமே இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கல. எல்லாரும் எனக்கு ஆதரவா இருந்தாங்க. என்னுடைய கணவர் உட்பட எல்லாருமே வந்து ஆதரவா இருந்தாங்க.
ம்.
அதுபடி இப்போ இந்த நிலைமைக்கு வந்து இங்க உட்கார்ந்துருக்குறோம்.
ம். அம்மா, நீங்க இந்த நித்யானந்தாவோட ஒரு போட்டோ இருக்குதம்மா, அது என்னம்மா, அதனுடைய வரலாறு சொல்லுங்களேன்.
ஆமா, அது வந்து இப்ப எனக்கு குரு இருந்தாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, வேள்வி நடத்துறதுக்கு ஒரு குரு சிவலிங்கேஸ்வர சுவாமிகள்னு, காமாட்சிபுரி ஆதீனம், கோயம்புத்தூர் சூலூர்னு நினைக்கிறேன், அங்க இருக்கு.
ஆ யாரும்மா, அவங்க பேர் என்ன? ஆ ஆ ஆ
அவர் வந்து ஒரு அருளாளர்கள் மாநாடு திருவண்ணாமலையில் நடத்தினாரு. எல்லா ஸ்டேட்ல இருந்தும் எல்லா அருள் இருக்கிறவங்களும் வந்து அஞ்சு நாள் அங்கிருந்து யாகம் வளர்த்து எல்லாம் செய்தோம். அதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு இது நம்ம நடத்தணும் நம்ம ஊர்ல அப்படின்ட்டு நான் அதுக்கு ஏற்பாடு செஞ்சு அருளாளர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தோம். அந்த வகையில அப்ப nithyananda வந்து சின்ன பையன், அவர் அந்த அவருக்கும் ஒரு அழைப்பு கொடுத்தோம். அவர் வந்திருந்தாரு, கலந்துக்கிட்டு என்னோட ரொம்ப இதாக இருந்து எனக்கு என்கிட்ட உங்க கையால ஒரு நூறு ரூபாய் கொடுங்க அப்படின்ட்டு வாங்கிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அவர் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரு. அப்ப அதுவும் எனக்கு சந்தோஷமா இருக்கு, நம்ம கிட்ட ஒரு அருள் வாங்கிட்டு போன பையன் இந்த அளவுக்கு உலக அளவுல பெரிய ஆளா இருக்காங்க அப்படிங்கும்போது அது ஒரு அம்மா அங்காளம்மனுடைய அருள் தானே அது.
ம். ஆமாம் ஆமாம்.
அது
ஆமா, நீங்க வந்து இப்ப ஒவ்வொரு இடங்களுக்கும் போவேன்னு சொன்னீங்களே, அங்க எல்லாம் போய் என்ன யாகம் ஏதாவது பண்ணுவீங்களா? எப்படி போவீங்க, எதுக்கு போறீங்க?
பண்ணுவேங்க. இப்ப வந்து நான் இருக்கிறது இங்க தருமபுரி.
ம்.
தருமபுரியில வந்து அருள்வாக்கு நடக்கும் பொழுது ஒருத்தர் கேட்டுட்டு போய் அவங்களுக்கு நல்லா நடந்தா அவங்க இன்னொருத்தருக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரா சொல்லி சொல்லி எங்கெங்க இருந்தோ இங்க வருவாங்க. அப்படி வரவங்களுக்கு வீட்டுல வந்து செய்வினை அதிகமா இருந்து அவங்களால அது எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது என்னை நான் என்னை கொண்டு போய் கலசத்துல உட்கார வைங்கன்னு அருள்வாக்குல சொல்லுவாங்க. அப்படி சொல்ற இடத்துக்கு நான் போய் கலசத்துல இருந்து சிவன் சக்தி ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு பூஜை பண்ணி ஒரு சின்னதா ஒரு யாக குண்டம் போட்டு நவகிரக சாந்தி பண்ணி விநாயகருக்கு பூஜை பண்ணி பண்ணிட்டு வருவோம். அப்படி நான் பண்ணிட்டு வந்த இடத்துல எல்லாம் அந்த செய்வினைகள் குறைஞ்சி எல்லாருமே அந்தந்த இடத்துல சந்தோஷமா இருக்காங்க. அப்படி நான் வெளியில நிறைய போயிருக்கேன்.
ம். ம்.
அவங்களே வந்து கூட்டிட்டு போவாங்க, பூஜை முடிஞ்சு கொண்டு வந்து விட்டுருவாங்க.
ம். இந்த ஆயிரம் யாகங்கள் வளர்த்தா அவங்களுக்கு என்னவோ சொல்லுவாங்களாம்மா?
என்னுடைய குரு வந்து அந்த பட்டம் எனக்கு கொடுத்தாருங்க.
என்ன பட்டம்மா?
அதான் ஆயிரம் வேள்வி கண்டாக்க தவத்திருன்னு போட்டுக்கலாம் முடிச்சவங்களுக்கு
ஆயிரம் வேள்விகள் முடிச்சவங்களுக்கு சாமியார்களுக்கு வந்து தவத்திரு சுவாமிகள்னு சொல்லுவாங்க.
தவத்திரு. ஆமா, அந்த இது அந்த பட்டம் எனக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆயிரத்துக்கு மேல முடிச்சிட்டீங்க வேள்விகள்.
ஆயிரத்துக்கு மேலே பண்ணியிருப்பேன், கணக்கே இல்லை.
ஆ ஆ
எங்கெங்க அம்மா போய் உட்காரணும்னு ஆசைப்படுறாங்களோ அங்கெல்லாம் கோயிலுங்கள்ல கோயிலுங்களை போய் அப்புறம் பொதுவாக வந்து உலக மக்களுடைய நலனுக்கு அப்புறம் சனி பயிற்சி, குரு பயிற்சி, அதுக்கெல்லாம் அங்கங்கே போய் ஒரு மண்டபம் எடுத்து அங்கே ஒரு வேள்வி பண்ணி எல்லாம் அங்கே வர மக்களுக்கு அந்த நலன் கொடுத்துட்டு வருவோம்.
ம்.
அது
அம்மா, இப்ப மக்கள்லாம் தனிப்பட்ட மக்கள்லாம் வந்து உங்கள்கிட்ட அருள் வாக்கு வாங்க வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது கட்டணம் ஏதாவது நிர்ணயிச்சிருக்கீங்களா? கட்டணம் ஏதாவது கொடுக்கணுமா?
கட்டணம் நாங்க இவ்வளவுன்ட்டு நாங்க கேட்க மாட்டாங்க.
ஆ
இருக்கிறவங்க வச்சுட்டு கேட்பாங்க, இல்லாதவங்க சும்மா கூட கேட்பாங்க. ஏன்னா அம்மா வந்து என்கிட்ட வந்தப்போ என்ன கேட்டாங்கன்னா, உனக்கு வந்து பொன் பொருள் புகழ் மேல ஆசையா இல்லை என் மேல ஆசையான்னு கேட்டாங்க. அப்ப வந்து நம்ம அந்த நேரத்துல எதை கேட்போம்? தெய்வம் தான் நமக்கு வேணும், தெய்வம் வந்துட்டா நமக்கு எல்லாமே வந்துரும் அப்படிங்கிறதுல எனக்கு நீதாம்மா வேணும், பொன் பொருள் புகழ் எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டேன். அதனால வந்து யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது. ரெண்டாவது அம்மா சொல்ற காரணம் என்னன்னா, பெரிய வசதியா இருக்கிறவங்க அவங்க அப்பப்ப ஒரு பெரிய அளவுல வேள்வி பண்ணியோ பரிகாரம் பண்ணியோ அவங்க குறைகளை தீர்த்துக்கிட்டாங்க. ஆனா ஏழைகள் வந்து என்ன செய்யறது, எங்க ஒரு கோயிலுக்கு கூட அவங்க போக முடியாது. அப்படி இருக்கிறவங்கள நான் காப்பாற்றணும். நீ வந்து கட்டணம் வச்சீன்னா அந்த பொருள் வந்து என்னுடைய அருள் அவங்களுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு தடையா நிற்கும், அது உனக்கு பாவமா சேரும், அதனால பொருளுக்கு நீ ஆசைப்படாதே அப்படின்ட்டாங்க. அதனால அதை பத்தி நாங்க இவ்வளோ அவ்வளோன்ட்டெல்லாம் நாங்க யாருக்கிட்டையும் கேட்கறது இல்லைங்க.
ம் ஓகேம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. ஏ மக்கள் கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கும் அவங்களுடைய இன்னல்கள் அவங்களுடைய குழப்பங்களை தீர்க்கிறதுக்கும் இப்படி வந்து ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இந்த வயதிலும் எழுபத்தைந்து வயதிலும் வந்து இப்படி ஒரு சேவை பண்ணுறீங்க. ஆன்மீக சேவை, உங்களுடைய ஆன்மீக சேவை மேன்மேலும் தொடரணுமா, நல்லபடியாக நடக்கணும். மீண்டும் எங்களுடைய ரோஜா தமிழ் டிவியின் சார்பாக உங்களுடைய அதிசயங்களை வீடியோவாக எடுக்கிறதுக்கு வரோமா.
கண்டிப்பா கண்டிப்பா. அது நன்றி.
நன்றி, வணக்கம். என்ன நேயர்களே, ஸ்ரீ அங்காளம்மன் சிம்ம பீடத்தை பற்றி நம்ம முழுக்க முழுக்க என்னென்ன இங்கெல்லாம் நடக்குது, என்னென்ன அதிசயங்கள் நடக்குது, அற்புதங்கள் நடக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம் நேயர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.